Hi, welcome to our channel. நாம் இன்றைக்கி உடனடியாக வந்து நம்ம பூஜை ஜாமானை வந்து கொஞ்சம் பளிச்சு கழுவணும். அதாவது இப்போ நம்ம அர்ஜென்ட்டாக வேலையில் இருப்போம். அன்றைக்கி ஒரே நாள்ல எல்லாமே க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும்போது நம்மளால் புளியிலலாம் ஊற வச்சு கழுவ முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில நம்ம இருப்போம் இல்லையா? அந்த டைமில் நாம் வந்து எப்படி இப்படி சீக்கிரமாக கழுவுறது அப்படிங்கிறத, வேலையை குயிக்காக முடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் இப்போ முதல்ல பாத்திரத்தை காமிச்ச மாதிரி தான் ரொம்ப அவ்வளோ பழசாக இருந்தது. இது வந்து ஒரு 15-20 நாளாக வந்துட்டு தட்டை மாற்றி மாற்றி அந்த பக்கம் இந்த பக்கம் வைக்கும் டக்குன்னு வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு அப்படியே வச்சிட்ருக்கிறதுக்கு பிடிக்கல. அதனால் நான் உடனே பண்ணணும் அப்படின்னு, எனக்கு டைம் இல்லாதனால நான் உடனே பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் எடுத்த ஒரு சொல்யூஷன், ஒரு விஷயத்தை தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இப்போ இது பேர் என்ன, முதல்ல வந்துட்டு நல்லா சுடுதண்ணி கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு காய வச்சுக்கணும். அதுக்கப்புறமா வந்துட்டு முதல்ல பாத்திரத்தில் உள்ள அந்த பிசுக்கு, எண்ணெய் பிசுக்கெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை எல்லாமே வந்து நம்ம விம் ஜெல் போட்டு நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு விம் ஜெல் மீதி இருந்தாலும் அந்த டப்லேயே அப்படியே போட்டுட்டு முதல்ல சுடுதண்ணி ஊற்றிக்கலாம். கை பொறுக்கிற அளவுக்கு சுடுதண்ணி. கொஞ்சம் சூடாக போயிடுச்சுன்னா கூட முதல்ல பச்சை தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் சுடு தண்ணி வைங்க. நான் பச்சை தண்ணி ஊற்றிட்டு தான் சுடு தண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து லெமன் சால்ட்டு, அந்த உள்ளே ஏற்கனவே கொஞ்சம் விம் லிக்விட் இதெல்லாம் இருந்துச்சு ஒரு இதில் நான் எண்ணெய் பிசுக்கு கழுவுன அந்த இதோட, அதனால தான் நுர வருது. அந்த கை பொறுக்கிற சூடோடு சேர்த்து நம்ம வந்து லெமன் சால்ட்டு போடும்போது 10 நிமிஷத்தில் நம்மளுக்கு வந்து அது நல்லா ஊறி வந்துருங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அப்புறமா எடுத்து நம்ம கழுவும்போது நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நல்லா கொஞ்சம் நம்ம பாத்திரம்லாம் எப்படி கழுவுவோம் அந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சா போதும். ரொம்ப அப்படியே மெனக்கிட்டு கை வலிக்க அப்படிலாம் தேய்க்க வேணாங்க. அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, முதல்ல விம் ஜெல்லும் கோலப்பொடி இருக்கு இல்லையா, கோலப்பொடியும் வந்து நம்ம போட்டுக்கணும். கோலப்பொடி வந்து இது வந்து ஒரு சுண்ணாம்பு தன்மை மாதிரி தான் இருக்கும். அதனால கோலப்பொடி பித்தளை, காப்பர், வெள்ளிப்பொருள் இது எல்லாத்துக்குமே கோலப்பொடி வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனால் கோலப்பொடி கொஞ்சம் கீச்சல் விழும் அப்படின்றனால அதை வந்து கொஞ்சம் பேர் வேணான்னு சொல்லிடுவாங்க. இருந்தாலும் எனக்கு ஒன்றும் தெரியல, அதனால நான் அதைவே தான் யூஸ் பண்ணுறது. இப்போ பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. 10 நிமிஷம்தான் அது போட்டிருக்கேன். இந்த பக்கம் நல்ல தண்ணி வந்து கழுவுறதுக்கு வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம முதல்ல அந்த விம் ஜெல்லு கோலப்பொடி காமிச்சிருப்பாங்க, அதை எடுத்து இந்த தட்டை இப்போ நான் கழுவி காமிக்கிறேன். எல்லாமே வந்து கழுவி காமிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு எனக்கு வந்து டைம் நிறைய ஆகும். அதனால தான் வந்து நான் ஒரு குட்டி சொம்பு கருகருன்னு முதல்ல பார்த்தீங்க இல்லையா, அந்த சொம்பு இந்த இது மட்டும் நான் கழுவி காமிக்கிறேன். மற்றது எல்லாமே நம்ம இது பண்ணி பார்த்து கடைசியாக வந்து பார்த்துக்கலாம். முதல்ல வந்துட்டு இந்த தட்டை வந்து நல்லா கழுவிட்டு அந்த சுற்றி நிறைய புள்ளி புள்ளியாக ஒரு மாதிரியாக இருந்துச்சு பாருங்கள், அது எல்லாத்தையுமே நம்ம தேய்க்கணும். உங்களுக்கு ரொம்ப அந்த புள்ளி உள்ள இடம் அந்த கரை இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நம்ம தனியாக கொஞ்சம் கோலப்பொடி கையில் எடுத்து அந்த இடத்துல வச்சு ஒத்த விரல வச்சு நம்ம அழுத்தி தேய்க்கும்போது அது நல்லாவே வந்து போயிடும். அப்புறமா வந்துட்டு நல்லா பளிச்சுன்னு சுற்றி வர கழுவிட்டோம் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு வந்துருங்க.
இது வந்து நம்ம உடனடியாக பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக. இப்போ நம்ம பூஜை பாத்திரம் ஐயோ மறந்துட்டோமே, டைம் கம்மியாக இருக்குது, இப்போ ஒரு 4:30 மணி ஆகிடுச்சு, சாயந்தரம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பூஜை பாத்திரம் கழுவுறதுக்குள்ளார மறந்துருப்போம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்துட்டு வெளியில் எங்கேயாவது போயிட்டு வந்துட்டு நாளைக்கு வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி வியாழக்கிழமை கழுவணும், சாயந்தரம் ஆகிடுச்சு அப்படின்ற நேரத்தில் இதை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 டேஸ் மட்டும், ஒரு 5 டேஸ் 1 வீக்குலாம் வராது, அவ்வளோக்கு தான் ஒரு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மங்க ஆரம்பிச்சிடும், கருப்பாகும்னு சொல்லுவோம் இல்லையா, கருத்து போயிடும்னா அந்த மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும். ஆனால் அதே இது நம்ம புளி தண்ணியில் போட்டோம்னா நம்மளுக்கு 2-3 வாரத்துக்கு அது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதுதான் ஒரு டிஃப்ரெண்ட்டு. ஆனால் அப்புறம் ஏன் அதை போட்டேன் அப்படின்னா, இந்த வீடியோ வந்துட்டு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக கழுவணும், இப்போ உடனே வந்து பூஜை பாத்திரம் தேவைப்படுது அப்படின்னும்போது நம்ம இந்த மாதிரி கழுவிக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ. இது பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு தேய்ச்சி எடுத்துட்டோம்னா போதும். நான் எப்போவுமே கையில் தான் வந்து தேய்ப்பேன், தேங்காய் நார் அந்த மாதிரிலாம் வச்சுக்கிறது இல்லை. கோலப்பொடி போட்டு கையில் தேய்ச்சாலே வந்துட்டு ரொம்ப நல்லா வந்துடும். நான் நேரடியிலே உங்களுக்கு கழுவி காமிச்சிருக்க பாருங்கள். வீட்டில் வேறு வீடியோ எடுக்கிறதுக்கு பாப்பா யாரும் இல்லை, அதனால் ஸ்கூல் போயிட்டாங்க. அதனால் நானே கொஞ்சம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு ரிசல்ட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி கழுவிட்டு நல்லா துணி போட்டு நல்ல தண்ணியிலையும் கழுவிட்டு துணி போட்டு தொடச்சிட்டு வெயிலில் காய வச்சு நம்ம எடுத்தோம் அப்படின்னா உண்மையாகவே வந்து பாத்திரம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 4-5 நாளைக்கு அவசரமாக கழுவும்போது இந்த மெத்தடில் நம்ம கழுவிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி கழுவிட்டு நம்ம வந்து பூஜை ஜாமானம் இதை வந்து எடுத்து வைக்கிற மாதிரி, மேலே எடுத்து வைக்கிற மாதிரி இருந்தால் உடனடியாக அந்த இது பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ நம்ம எடுத்து வச்சுருவோம், அடுத்த மாதம் ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா அது ரொம்ப கருத்து போயிருக்கும் இந்த மெத்தடில் கழுவுனா. இது உடனடியாக கழுவுறதுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. நீங்கள் அந்த இதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தட்டு பாருங்கள் எப்படி பளிச்சுன்னு இருக்குன்னு நான் உங்க முன்னாடி அப்படியே தான் கழுவி காமிச்சிருக்கேன். இந்த நல்ல தண்ணியில் அப்படி அலசி ஊற்றிட்டு நம்ம தொடச்சி வச்சிடணும். அந்த குட்டி சொம்பும் பாருங்கள், நான் கையில் கோலப்பொடி எடுத்து தான் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துன்னு இருப்பேன், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அது ஏதாவது பழசில் போட்டுடலாம் அந்த மாதிரி தோன்ற அளவுக்கு தான் அந்த பொருள் எல்லாமே இருந்துச்சு. நான் இப்படி கழுவிருக்கேன். இதே இது நீங்கள் புளித்தண்ணியில் வச்சு கழுவுனீங்க அப்படின்னா, புளித்தண்ணி வந்து நல்லா ஒரு நெல்லிக்காய் சைஸில் ஊற வச்சு அதை நம்ம போட்டு கழுவுனோம் அப்படின்னா, அதுக்கும் நான் வீடியோ கொடுத்துருக்கேன். இல்லைன்னா இன்னொரு நாளைக்கு இது சுவாமி சிலைகள்லாம் இருக்குது இல்லையா, அவங்களெல்லாம் கழுவும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். அந்த இது வந்துட்டு இன்னும் நான் வந்து சாமி சிலை வந்து எப்படியும் வார வாரம்லாம் கழுவ மாட்டேன். அது வந்து மாதம் ஒருக்கா, பௌர்ணமி இந்த மாதிரி ஒவ்வொரு டைமில் இந்த மாதிரி தான் கழுவுவேன். ஒரு மாதம் ஒரு தடவைக்கு 2 மாதம் கூட ஏன்னா பௌர்ணமி டைமில் பீரியட்ஸ் இருந்தால் அந்த டைமில் கழுவ முடியாது. ஆனால் அது வரைக்குமே சிலைகள் வந்து ரொம்ப நல்லா தான் இருக்கும். நான் உங்களுக்கு அந்த மாதிரி கழுவும் போது நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுக்கு வந்து இது இவ்வளோ தான். நீங்கள் உடனடியாக கழுவுறதுக்கு இது பார்த்துக்கலாம். பாருங்கள், செம்பு தேக்க தேக்க அழுக்கு பாருங்கள் எவ்வளோ இதாக வருது அப்படின்னு. இப்படி தான் வந்து இந்த பாத்திரத்தை கழுவணும். லெமன் சால்ட் ரொம்ப நாளைக்கு வந்து கருத்து போகாமல் இருக்காது, சீக்கிரம் கருத்து போயிடும். அதை வந்து நீங்கள் இது பண்ணி பார்த்துக்கோங்க. இப்படி தான் வந்து பூஜை ஜாமானை கழுவுறதுக்கு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து எனக்கு செவ்வாய்க்கிழமைக்கு பூஜை போடுறதுக்கு வேணுன்றனால நான் திங்கக்கிழமை வந்து ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன். ஏன் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை வந்து முருகருக்கு பூஜை போடணும் இல்லையா, அவங்களுக்கு வந்து விளக்கு கழுவுறதுக்கு எடுத்து சரி இதெல்லாம் ரொம்ப பழசாக இருந்த மாதிரி இருந்துச்சு, எடுத்து கழுவி இதில் கொஞ்சம் தட்டு அந்த மாதிரி இதெல்லாம் மேலே தான் வைக்க போகிறேன். அதனால தான் அவங்கள கழுவி மேலே எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு இதோடு சேர்த்து இந்த வீடியோ சேர்த்தே கொடுத்துட்டேன் நான். இப்போ லெமன் சால்ட் போட்டு நிறைய பேர் கழுவுறாங்க, அது பளிச்சுனே இருக்குதா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு வந்து கருத்து போயிடுச்சு இது. ஏன்னா சில பேருக்கு அது நல்லாவும் இருந்திருக்கலாம், ஒருவேளை அவங்க தண்ணியோட தன்மையாகவும் இருந்து அந்த பாத்திரம் வந்து கருக்காமல் இருந்திருக்கலாம். எனக்கு வந்து கருத்துருச்சுங்க. அதனோட இதைத்தான் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஒரு 4-5 நாள்லேயே கருத்து போயிடுச்சு அப்படின்றத. நீங்கள் இப்போ வீடியோ எப்படி இருக்குதுங்கிறத பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி தான் வந்துட்டு நம்ம வெயிலில் காய வச்சு எடுக்கணும். பாருங்கள் பாத்திரம் எவ்வளோ பளிச்சுன்னு எவ்வளோ நல்லாயிருக்கு. இந்த விளக்கு தான் அவங்க வந்து சட்கோண கோலம் போட்டு முருகருக்கு நான் பூஜை பண்ணுறது. அந்த வீடியோவும் நான் கொடுக்குறேன், ஏற்கனவே கொடுத்தும் இருக்கேன் எப்படி அப்படிங்கிறத. உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்களுக்காக சட்கோண கோலம் போட்டு முருகர் பூஜை வேல்மாறல் படிக்கிறதுக்காக நான் போடுவேங்க. பொதுவாக முருகருக்கு வந்து சட்கோண கோலம் போட்டு தானே போடுவோம். அந்த இதுக்கு தான் இந்த விளக்கெல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த குட்டி சொம்பு பாருங்கள், எவ்வளோ கருத்து போய் தூக்கி எறியலாம்னு நினச்சிட்டு இருந்த சொம்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறது எவ்வளோ அழகாக இருக்குது இல்லையா. நான் வெயிலில் காய வச்சுட்டு இப்போ வீட்டுக்குள்ளே வந்து எடுத்து வச்சுட்டேன். இதில் நிறைய பொருள் வந்து மேலே வைக்கிற பொருள் தான். விநாயகர் பூஜைக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு, விநாயகர் சதுர்த்தி வருது இல்லையா, அங்கே கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாமே மேலே வச்சுருவேன். வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Tata, bye bye.